இந்த நபருமே காட்டுக்கு நடுவில் நடந்து போயிட்டு இருக்கும்போது அவரோட ஃப்ரெண்டோட கழுத்துலுமே ஒரு பெரிய அட்டைப்பூச்சி ஒட்டி இருக்கிறதையுமே பாக்குறாரு. அவருடைய கழுத்துலுமே அட்டைப்பூச்சி ஒட்டி இருந்தது தெரிஞ்சதுமே அவர் ரொம்பவுமே பயந்துடுறாரு. இதை பார்த்துட்டு இருந்த பக்கத்துல இருந்த நபருமே அவர் டைட்டா பிடிச்சி அமைதியாவுமே இருக்க சொல்றாரு. பக்கத்துல இருந்த நபருமே அவர் வச்சிருந்த லைட்டர் எடுத்து அட்டைப்பூச்சியை சூடு பண்ணியுமே எடுக்கிறாரு. அந்த நபரோட டி ஷர்ட்டை தூக்கி பாக்குறப்ப தான் எல்லாத்துக்குமே தெரிய வருது அவர் முதுகுல ஏகப்பட்ட அட்டைப்பூச்சியுமே ஒட்டி இருக்குது. அங்க உட்காந்துட்டு இருந்த நபரோட காலுமே ரொம்ப அடிபட்டு இருந்துச்சு. அவரோட ஷூ எடுத்து காலில் போட போகும்போது அங்க உள்ள ஒரு நபருமே தடுக்கிறார். அந்த நபருமே அவரோட ஷூ எடுத்து தட்டி பார்க்கும்போது தான் அங்க உள்ளவங்களுக்குமே தெரிய வருது அதுக்குள்ள விஷமுள்ள ஒரு சிலந்தியுமே இருக்கு. இந்த சிலந்தி கடிச்சிச்சுன்னா ஆளுமே பேரலைஸ் ஆயிடுவார். இவங்களை கூட்டிட்டு போறதுக்காக ஒரு போட்டுமே வருது. அந்த போட்ல உள்ள ஒரு நபருமே அந்த அனகோண்டா பாம்பு கடிச்சு கொண்டுறது. இவங்களை கூட்டிட்டு போறதுக்காக வந்த போட்டுமே ஒரு இடத்துல விழுந்து வெடிச்சிருது. அந்த இடத்துக்கு இவங்களுமே போய் பாக்குறாங்க. இவங்களுமே இந்த இடத்த விட்டு தப்பிச்சு போறதுக்காக காட்டு வழியில போயிட்டு இருக்கும்போது அந்த போட்டை ஓட்டிட்டு வந்த நபருமே அந்த இடத்துல இறந்திருக்கிறாரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.